ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கு வந்து மல்லி வந்து மாஸ்க் போட்டுட்டு வந்து செம்மையாக வந்து ஆப்பு வந்து வச்சு விட்டுட்டாங்க, செஞ்சு விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். என்னடா வந்து செஞ்சு விட்டுட்டாங்க, எதுக்காகடா வந்து செஞ்சு விட்டுட்டாங்க, மல்லி வந்து எதுக்காக வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு இருக்கிற வந்து வேலைக்கு தலைக்கு மேலே இருக்குது, விஜய் வந்து வெளியே கொண்டு வரணும், வெண்பா வந்து அந்த வீட்டில் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற சமயத்தில் வந்து எதுக்காக வந்து ராஜேஸ்வரியை வந்து சீண்டி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி வந்து தோணும். அதுதான் வந்து உண்மை. ராஜேஸ்வரியை வந்து கொஞ்சம் வந்து ஆட்டி வச்சாதான் வந்து இங்கே வந்து இவங்க வந்து ஃப்ரீயாக வந்து இருக்க முடியும், இவங்க வந்து ஃப்ரீயாக வந்து வேலையை வந்து செய்ய முடியும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தொண்டு நிறுவனமான இருக்கிற வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது மல்லி இருந்துட்டு போயிட்டு இப்படி தான் வந்து இந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 லட்சம்ன்றதை வந்து ஒரு கம்மியாக வந்து சொல்லிட்டாங்க. ஒரு 25 கோடியாக வந்து ஒரு நிதி உதவி வந்து கேட்டு வந்து வாங்கியிருக்கணும். இவங்க தான் வந்து எஸ்ஆர்கே வந்து ஃபவுண்டேஷன் வந்து உங்ககிட்ட வந்து நீங்கள் தான் வந்து இந்த கம்பெனிலேருந்து வந்து ஒரு 25 லட்சம் வந்து எங்களுக்கு வந்து டொனேஷனாக வந்து தரதா வந்து சொல்லியிருந்தீங்க மேடம், அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க. வாவ், யார் இந்த விஷயத்தை வந்து இந்த நல்ல காரியத்தை வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம மல்லி தான் இந்த சேட்டையை பிடிச்ச வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. பணத்தை வந்து எப்படி வந்து கரைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து கரைச்சிட்டாங்க. 25 லட்சன்றது வந்து கொஞ்சம் சாதாரணமான காசுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய பணம். அதுக்காக தான் வந்து இந்த உலகமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பணத்துக்காக தான் வந்து ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் இல்லாமல் எல்லாருமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த 25 லட்சம் பணத்தை வந்து அசால்ட்டாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து ஒரு செக்கை போட்டு வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த கம்பெனிக்கு வந்து ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து நாங்கள் வந்து மறக்கவே மாட்டோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து பண்ணி விட்டுட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, எதுக்காகடா இந்த வேலையை வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னவே வந்து சென்றியா உன் பணத்திமுறை வந்து அடக்கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி பண்ண வேலை தான் இந்த வேலை. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் போயிட்டு வந்து ஒரு வக்கீல்கிட்ட வந்து ஒரு 5 லட்சமோ ஒரு 5 கோடியோ வந்து ஏதோ வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து பண்ணுறோம், அந்த விஜய் வந்து வெளியே எடுக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணுறோம். உங்களுக்கு தான் வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் வந்து மாற்றி வந்து சொல்லிட்டீங்க, எங்களுக்கு சாதகமாக வந்து நீங்கள் வந்து சாட்சி சொல்லலை, எல்லாமே வந்து பண்ணிட்டீங்க. இருந்தாலே வந்து நான் வந்து உன்னை வந்து மன்னிச்சு விட்டுட்டு இந்த உலகத்தில் வந்து வாழ விட்டுருக்கனே அப்படின்றத வந்து நீ வந்து மறந்துட்டு மறுபடியும் வந்து எங்களை வந்து சீண்டி பார்த்துட்டல, இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, அதனால தாண்டி உனக்கு வந்து வைக்கிறேன்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பண்ண வேலை தாங்க இது. இவ்வளோ பெரிய வேலையை வந்து பண்ணி விட்டுட்டு அசால்ட்டாக வந்து மாஸ்க்கை வந்து போட்டுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த குரூப்பில் வந்து நானும் வந்து ஒரு ஆள் தான் இந்த குரூப்புக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்வீட்டாக அந்த 25 லட்சத்தை வந்து மீடியாவெல்லாம் வந்து வர வச்சுருக்காங்க. 25 லட்சம்னா வந்து சும்மாவா ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி வந்து கொடுக்கறது வந்து ஒரு ஃபவுண்டேஷனுக்கு வந்து கொடுக்கறது அது மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம மல்லி இருந்துட்டு இந்த கம்பெனி தான் வந்து கொடுத்தாங்க, இந்த கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க, மற்ற கம்பெனியை வந்து இதே மாதிரி வந்து கொடுங்க அப்படின்றதுக்காக வந்து என்ன ஒரு புத்திசாலித்தனமாக வந்து ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து 25 லட்சத்தை வந்து அசால்ட்டாக வந்து அடிச்சுட்டு போனாங்க பார்த்தீங்களா. இது தாங்க வந்து நம்ம மல்லியோட பிளானு. அதுவும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து 25 லட்சம் கொடுக்கறதுக்கு வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து எவ்வளோ கொந்தளிப்பு வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.